ஒயிட் ரைஸ், சுட சுட சாதம், சூடான சாதம் நல்லா ரெடி ஆகிடுச்சு. கத்திரிக்காய் போட்டு உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார். சரிங்களா? கிரேவி ஃபுல் பண்ணி விட்டு அப்புறமா சாப்பிடுவாங்க. அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. சரிங்களா? நீங்கள் எல்லாம் வேலைக்கு போ கிளம்பியிருப்பீங்க, வேறு லெவலாக இருப்பீங்க. ஸோ காலையில் டிஃபன் சாப்பிட்டு கிளம்பிட்டுருப்பீங்க வேலைக்கு. ஓகே நண்பர்களே, வாங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போது நம்ம பதிவு எதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சின்ன ஒரு சமையல் வேலை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு வந்து மத்தியானம் ரெண்டு மணி டியூட்டி. ஸோ அதுக்காக அந்த டைமில் நம்ம சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் சாப்பாடு வச்சுருக்கேன். சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கன் தட்டுங்க. அப்போ தான் நம்ம பதிவு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க, இப்போ சாப்பாட்டில் வந்து என்ன பண்ணிட்டுருக்குன்னு பார்ப்போங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சாம்பார் முறையில் நமக்கு தெரிஞ்ச மாதிரி வச்சுருக்கேன். ஸோ அந்த காயை தான் கொண்டு வந்திருக்கேன். காய் வந்திருக்கான்னு சொல்லி பார்க்கறதுக்காக. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சமையல் ரூம் வந்திருக்கோம். சமையல் ரூமில் உங்களுக்கு காட்ட வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சாம்பார் ரெடியாக இருக்குது. சரிங்களா? சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் முட்டை வே வேக வச்சுட்ருக்கேன். சரிங்களா? முட்டை மசாலா பண்ணணும்னு சொல்லிட்டு முட்டை வேக வச்சுருக்கேன். ஸோ சாதத்துக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். இன்னும் சாதம் பண்ணலை, சாதம் வச்சு சாப்பிடுவோம். வாங்க, கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த கத்திரிக்காய் சாம்பார் உருளைக்கிழங்கு போட்டு வச்சுக்கிறது உங்களுக்கு பிடிக்கணும், எத்தனை பேர் பிடிக்கிறது கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க பார்ப்போம். இன்றைக்கி வந்து நம்மளோட சாப்பாடு தாங்க இன்றைக்கி சமையல் இன்றைக்கி. ஸோ பார்ட்னர் வந்து ஊருக்கு போகிறதுனால சரி அதனால் நம்ம பண்ணலாம்னு சொல்லி பண்ணியிருக்கேன். ஆமாம், வாங்க அப்படியே பார்ப்போம். முட்டை வந்துட்டுருக்கு. இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன், கண்டிப்பாக காட்டுறேன். வாங்க. ஆனால் அந்த சாப்பாடு செய்கிறது மட்டும் இருக்குது பாருங்கள், அது ஒரு ஃபேக்ட்ரி, பெரிய ஒரு ஃபேக்ட்ரி ஒர்க்குங்க. அது பெரிய ஒர்க்கு அது உண்மையிலே. ஸோ நானே இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்சமாக ஒரு ஒரு மணி நேரமாக பண்ணிகிட்ருக்கேன் அதை. ஆமாம், என்ன பண்ண, பசி பயங்கரமான பசியாக இருக்குது. ஸோ ஒரு மணி நேரமாக பண்ணிகிட்ருக்கேன். பொறுமையாக செஞ்சு பொறுமையாக அழகாக கொஞ்சமாக சாப்பிட்டாலும் நிறையோடு சாப்பிடுவோம். சரிங்களா? வாங்க பார்ப்போம். இந்த உருளைக்கிழங்கும் சாம்பாரில் வந்து கத்திரிக்காய் வந்திருக்கான்னு சொல்லி பார்க்கறதுக்காக கொண்டு வந்தேன். பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. வா, அருமையாக பூ மாதிரி வந்திருக்குங்க உருளைக்கிழங்கு. அதே மாதிரி கத்திரிக்காயும் அதே மாதிரி வந்திருக்குங்க. ஓகே நண்பர்களே, இப்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரைஸ் ரெடி ஆகிடுச்சு. சரிங்களா? சுட சுட ஒயிட் ரைஸ்.
சுட சுட ஒயிட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ முட்டை ரெடியாக இருக்குது. முட்டை வந்து அப்புறமா செஞ்சுப்போம். அப்புறமா செய்யும்போது காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம், சரிங்களா? சாப்பிட போகிறோம். நம்ம சாம்பாரும் ரெடி ஆகிடுச்சு, சரிங்களா? சாம்பார் ரெடியாக இருக்குது. வாங்க, யாராவது இருந்தால் கண்டிப்பாக இருந்தால் சாப்பிடலாம் வாங்க. ஓகே நண்பர்களே, வாங்க சாப்பிடுவோம். ஒயிட் ரைஸ், சுட சுட சாதம், சூடான சாதம், வெள்ளை சாதம். வாங்க சாப்பிடுவோம். தட்டில் அப்படியே போடுவோமா? சுட சுட சாதம். சாதம் குழம்பெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. கத்திரிக்காய் போட்டு உருளைக்கிழங்கு போட்டு சாம்பார் அது. ஸோ வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படின்னு. ஓகே நண்பர்களே, அப்படியே வச்சு அப்படியே பிசைஞ்சிட்டு நல்லா பிசைஞ்சிட்டு எடுத்து ஒரு பொடி சாப்பிட்டு பார்ப்போமா எப்படி பார்ப்பாங்க. அப்படியே எடுத்து வச்சு சூப்பர் சூப்பராக இருக்குது. அருமையாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பார்ப்போம். நான் சாப்பிட்டு அதுக்கப்புறம் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகே வாங்க. ஓகே ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம வேக வச்சு முட்டை வந்து என்ன பண்ண போகிறோம்னாக்கா, முட்டை ஃப்ரை பண்ண போகிறோம். தக்காளி போட்டு மசாலா போட்டு. ஸோ அதுக்காக இதை வந்து இந்த தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுப்போம், சரிங்களா? வாங்க பார்ப்போம். ஓகே நண்பர்களே, நம்ம முட்டை மசாலா பண்ணுறதுக்காக வெங்காயம், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தக்காளி, அதுக்கு தேவையானலாம் ரெடி பண்ணியாச்சு. ஸோ வாங்க அதை அதனுடைய வேலையை ஆரம்பிப்போம் வாங்க. ஓகே, நம்ம ஸ்டவ் பற்ற வைப்போம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. வெங்காயம் போட்டு வதக்கிட்டுருக்கோம். ஸோ டொமேட்டோ கொஜ்ஜுக்கு, ஆமாம், அதுதான் பார்க்குறோம் இப்போது. வாங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டொமேட்டோ போட்டாச்சு, சரிங்களா? டொமேட்டோ பண்ணிட்டுருக்கோம். டொமேட்டோ பச்சடிக்கு, தக்காளி கொஜ்ஜு, முட்டை ஃப்ரை பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்கோம். நல்லா வாட்டணும். இது வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் மஞ்சள் தூள், உப்பு, மிளகாலாம் போடணும். வாங்க பார்ப்போம்.
ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா டொமேட்டோ பஜ்ஜி வந்து மசாலா வந்து முட்டை மசாலா வந்து கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. நம்ம நிறுத்தக்கூடிய டைம் ஆகிடுச்சு. ஸோ வாங்க பார்ப்போம். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம் சமையல் பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க மறக்காமல். ஓகே, வாங்க ரெடி ஆகிட்டு கிட்டத்தட்ட இறக்கக்கூடிய டைம் ஆகிடுச்சு. வாங்க இப்போ வந்து பார்த்தோம்னா முட்டை அப்படியே போட்டுட்டு அப்படியே சரி பண்ணுவாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம முட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிறத வந்து இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அப்படியே கிரேவி ஃபுல் பண்ணி விட்ருவோம். சரிங்களா? கிரேவி ஃபுல் பண்ணி விட்டு அப்புறமா சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, முட்டை மசாலா நம்ம தெரிஞ்ச மாதிரி ரெடி பண்ணிட்டோம். ஸோ வாங்க இனிமேல் சாப்பிடுவோம். சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிட்டு எப்படி சொல்லுவாங்க. ஓகே நண்பர்களே, நம்ம சமையல் ரெடி. இப்போ மதியம் சாப்பாடு சமையல் ரெடி. ஸோ இப்போ நம்ம ஒரு குளியல் போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்டு மாதம் ஒரு ரெண்டு ஒரு ஒன் தேர்ட்டி வாங்க நம்ம டியூட்டி கிளம்பிடுவோம். ரெண்டு மணி ஷிஃப்ட்டு. ஸோ வாங்க, நம்ம பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்க வரை உங்களுடன் உங்கள் நண்பன் nine four six eight. Bye, see you.